என் பெயர் வசந்த், 40 வயது, திருமுல்லை வாயலில் வசிக்கின்றேன். மனைவியின் தம்பி என்னை விட பிசினஸில் கெட்டிக்காரன். அவனுக்கு வங்கி கடன் வாங்க என் மனைவி உதவ விரும்பினாள். அவள் கேட்டதற்காக ஓகே சொல்லிவிட்டேன். ஆனால் மனைவியின் தம்பி கடனை பெற்ற பிறகு என் மனசு பொறுக்கவில்லை. அதை சொல்லாமல் கண்டதையும் காரணமாக சொல்லி மனைவியிடம் எரிந்து விழுகின்றேன். அவளை திட்டுகின்றேன். 7 நாட்களுக்கு மேலாகியும் எனக்குள் சமாதானம் உண்டாகவில்லை. இதனை எப்படி கையாள்வது?
திருமுல்லை வாயில் நண்பர், உங்கள் மனைவியோட தம்பி சாமர்த்தியமாக பிஸ்னஸ் செய்வார் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் மனைவி அவங்க வந்து என் தம்பிக்கு உதவி செய் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுவும் கரெக்ட். உங்களை கேட்காம வேறு யாரை கேட்பாங்க? நீங்களும் என்ன பண்ணிருக்கீங்க, அது நியாயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் மைத்துனருக்கு உதவி செய்கிறாப்புல கடன் வாங்கி கொடுத்துருக்குறீங்க. இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு கணவனாக, ஒரு சகோதரனாக அழகான சில விஷயங்கள் செஞ்சுருக்கிறீங்க. சரி, இது செய்த பிறகு ஏன் எரிச்சல் வரணும்? ஒன்று, உங்கள் மைத்துனர் மேலே பொறாமையா, என்னை விட அவர் ஸ்மார்ட்டாக இருக்கார், நல்லா பிஸ்னஸ் செய்வார் அப்படின்ற ஒரு விஷயமா? இல்லை உங்கள் மைத்துனர் உங்களை விட ஸ்மார்ட்டுன்னு உங்கள் ஒய்ஃப் உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு கோவமா? ஒரு எங்கேயோ உங்கள் பொறுப்பில் பணத்தை வாங்கி கொடுத்துருக்குறோங்க, அதை அவர் பணத்தை வச்சு அவர் பிஸ்னஸ் செஞ்சு அவர் பெரிய ஆள் ஆகிடுவார், நான் இப்படியே இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு ஆற்றாமையா? என்ன காரணம்? எதற்காக மனைவி மேலே எரிஞ்சு விழணும்? உங்களுக்கு உங்கள் மனைவியை பிடிக்கும், மனைவியோட பிரதரையும் பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா கடன் வாங்கி கொடுத்துருக்க மாட்டீங்க. அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் தான் சொல்கிறீங்க, கடன் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, ஒரு நல்ல உதவி செய்திருக்கிறீங்க, ஒருத்தர் முன்னேறதுக்கு நீங்கள் வழி பண்ணியிருக்கிறீங்க. ஸோ ஒரு கைமாறு கருதாமல் ஒரு உதவி செய்தால் போதும். அந்த மைத்துனர் அவர் முன்னேறி அவர் மனதில் உங்களுக்கு உதவியாக இருப்போம், சப்போர்ட்டாக இருப்போம் இருக்கலாம். ஏன்னா அவரும் வந்து நல்ல மனிதராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரப்ப கூட நிற்பார். பட் இதெல்லாம் எதிர்பார்த்து நீங்கள் உதவலை இல்லையா? மனைவி கேட்டார், அந்த ஒரே காரணத்துக்காக நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ உங்கள் மனைவி கிட்ட அன்பாக இருங்க. மனைவி கிட்ட இருக்கிற அன்பு அழகாக காட்டிருக்கிறீங்க, அந்த அன்பை தொடர்ந்து காட்டுங்க. நான் மறுபடி மறுபடி கடன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லலை, வாங்கி கொடுத்துருக்குறீங்க, உதவி பண்ணியிருக்கிறீங்க. அந்த உதவிக்கு சரியாக உங்கள் மைத்துனர் பிஸ்னஸ் செய்கிறாரா, அந்த பணத்தை சரியான முறையில் அவர் செலவழிக்கிறாரா, இன்வெஸ்ட் செய்கிறாரா அப்படின்றத வந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து அப்சர்வ் பண்ணிட்டுருங்க, பாருங்கள். அவர் நல்லபடியாக வளர்றாரு, கடனை திருப்பி அழகாக கட்டுறாரு, ஸோ பொறுப்பாக இருக்கார் அப்படின்லாம் இருந்ததுன்னா டெஃபினெட்லி நீங்கள் செய்த ஒரு காரியம் ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ அதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம். சந்தோஷமாக இருங்க.
நீங்கள் நல்லபடியாக பண்ணிருக்கீங்க. இது எரிஞ்சு விழாமல் இருந்தீங்கன்னா ஒரு ஆயுசு முழுக்க உங்கள் மனைவி சொல்லுவாங்க, வேறு யார் சொல்கிறாங்களோ இல்லையோ, என் கணவர் வந்து அவ்வளோ நல்லவர், என் தம்பி நல்லபடியாக முன்னேறி வர்றதுக்கு அவர் தான் உதவி செஞ்சார், அவ்வளோ நல்ல மனம் படைத்தவர் அப்படின்னு உங்களை பெருமையாக தான் பேச போகிறாங்க. இது ஆயுசு முழுக்க கிடைக்கக்கூடிய பெருமை. இது என்ன கேட்டால் நீங்கள் பணத்தை விட ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இது. நீங்கள் பணத்தை போட்டு ஒரு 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 பெரிய ஒரு பேரையே வாங்கியிருக்கீங்க. ஸோ தயவுசெய்து அந்த பேரை கெடுத்துக்காதீங்க. அன்பா இருங்க. நீங்கள் திருப்பி திருப்பி கடன் வாங்கி தராதீங்க. ஏமாந்து போயிட்டானோன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு உள்ள பிஸ்னஸ் சென்ஸ் வச்சு நீங்கள் பண்ண முடியுமா பண்ணுங்க. இவர் கூட நீங்களும் பார்ட்னராக சேரணும், ஏதோ ஒரு வகையில் இவர் உங்களுக்கு வந்து அவர் கடனை கட்டுறப்போ உங்களுக்கும் ஒரு பங்கு தரணும் அப்படின்னா பார்க்காதீங்க. தொழில் முறையில் இணையணும்னா அதை ப்ராப்பராக கரெக்டாக தொழில் முறையில் இணைந்து செய்யுங்க. இது உறவுக்குள்ள ஒரு உதவி செஞ்சிருக்கிறீங்க. அந்த உதவியை பிஸ்னஸ் ஆக்காமல் பாருங்கள். நல்லா இருப்பீங்க. உங்கள் மனைவி உங்கள்கிட்ட அன்பாக இருக்காங்களா, நீங்கள் அன்பாக இருக்கீங்களா, இருங்க. இந்த காரணத்துக்காக அவங்கள்ட்ட எரிஞ்சு விடாதீங்க. நல்லது செஞ்சிருக்கிறீங்க. சந்தோஷமாக இருக்க வேண்டியவங்க நீங்கள். உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்திருக்கிறீங்க. அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும். எரிஞ்சு விட தேவையில்லை. நல்லது தான் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ தயவு செய்து மனசில் கொஞ்சம் அமைதி, relax. Let your love be there, let your goodness be there. You been a good man இல்லை, அந்த குட் மேனாகவே இருங்க. எனக்கு அது போல ஒரு சகோதரர் இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.